ஆண்கள் கட்டாயம் ஏலக்காய் சாப்பிட வேண்டும் ஏன்? ஏகப்பட்ட ரகசியம் இருக்கு. மருத்துவ குணங்கள் அதிகமாக கொண்ட ஏலக்காய் ஆண்கள் ஏன் கட்டாயமாக சாப்பிடணும் அப்படின்றத பற்றி இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்கலாம். ஏலக்காய் மருத்துவத்திலையும் உணவுக்கு வாசனை சேர்க்கக்கூடிய பொருளாகவும் பயன்படக்கூடிய ஏலக்காய் இனிப்பு செய்யும்போது அதிகமாகவே யூஸ் பண்ணுவாங்க. அதிகமான சத்துக்கள் கொண்ட ஏலக்காய் பல உடல்நல பிரச்சனையை தீர்க்குது. ஏலக்காய் நீரிழிவு நோயாளிகள், ஆஸ்துமா, இதய பாதிப்பு இந்த மாதிரி தீராத நோயால் பாதிக்கப்பட்டவங்களுக்கு நல்ல பலன் கொடுக்கும். ஏலக்காயும் இஞ்சி குடும்பத்தை சார்ந்தது தாங்க. இரண்டுக்குமே ஆரோக்கிய நன்மைகள் ஒன்றா தான் இருக்கு. அது மட்டும் இல்லை, தினமுமே ஆண்கள் 2 ஏலக்காய் சாப்பிட்டீங்கன்னா எண்ணற்ற நன்மைகளை கொடுக்கும். அதை பற்றி தொடர்ந்து பார்க்கலாம். ஆண்கள் நைட்டு தூங்க போகிறதுக்கு முன்னாடி பால்லையோ அல்லது தண்ணிலையோ கலந்து 2 ஏலக்காய் சாப்பிட்டுட்டு வந்தால் ஆண்மை குறைபாடு பிரச்சனைக்கு தீர்வு கிடைக்கும். விந்தணுக்களுடைய எண்ணிக்கை அதிகரிக்கிறதுக்கு ஏலக்காய் முக்கிய பங்கு வகிக்குது. ஆண்களுடைய உடம்புல டெஸ்டோஸ்டரோன் அளவை மேம்படுத்துறதுக்கு உதவி பண்ணுது. உயர்ந்த ரத்த அழுத்தத்தை குறைக்கவும் ரத்த அழுத்தத்தை சீராக வச்சுக்கவும் நைட்டு தூங்க போகிறதுக்கு முன்னாடி ஏலக்காய் எடுத்துக்கணும். வாய் துர்நாற்றத்தை உண்டாக்கக்கூடிய கிருமிகளை அழிக்கிறதுக்கும் பற்களை சுத்தம் பண்ணுறதுக்கும் ஹெல்ப் பண்ணுது. உடம்புல நோய் எதிர்ப்பு சக்தியை அளிக்க, கிருமிகள் உடம்புல நுழையிறதை தடுக்கிறதுக்கு ஏலக்காய் உதவுது. வயிற்றுல தேங்கி இருக்கக்கூடிய கெட்ட கொழுப்பை கரைக்கிறதுக்கு ஏலக்காய் ஹெல்ப் பண்ணும். ஏலக்காய் சாப்பிட்றதுனால நுரையீரல் ஆரோக்கியமாக இருக்கிறதோடு சளி பிரச்சனை போக்கவும் சேருது. நோய் கிருமிகள், நோய் நுண்ணுயிரிகளுக்கு எதிராகவும் இது பாதுகாக்குது. குமட்டல், வாந்தி இந்த மாதிரியான உணர்வை தணிக்கக்கூடிய பண்புகள் ஏலக்காயில இருக்கு.
எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகே வரக்கூடிய பெல் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.